Hi friends I am Bharanidharan Government ITI Trichy robotics படிக்கிறோம்.
Friends I am Pramod Rohan. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெல்டிங் ரோபோட்டை எப்படி ஆன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வெல்டிங் ரோபோட்டுக்குரிய எம்சிபி சுவிட்சை நம்ம ஆன் பண்ணிக்கலாம்.
வாங்க ஆன் பண்ணலாம்.
ஆன் பண்ணியாச்சு.
இப்போ வந்து நம்ம ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணணும்னு பார்க்குறீங்கன்னா கண்ட்ரோலில் உள்ள மெயின் சுவிட்சையும் எமர்ஜென்சி சுவிட்சையும் எப்படி ஆன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க போகலாம். போகிறதுல
கண்ட்ரோல் உள்ள மெயின் சுவிட்சு இதை ஆன் பண்ணிக்கலாம். அடுத்தது அப்படியே இங்கிட்ட லெஃப்ட் சைடு மேலே பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி சுவிட்ச் இருக்கும், இதையும் ஆன் பண்ணிக்கலாம்.
தேர்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா பிஎல்சி கண்ட்ரோல் பேனலை எப்படி ஆன் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மெயின் சுவிட்சை ஆன் பண்ணணும், அப்புறம் இந்த எமர்ஜென்சி சுவிட்சை ஆன் பண்ணணும்.
ஃபோர்த்து ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ரிமோட் சுவிட்சை ஆன் பண்ணிக்கலாம்.
அஞ்சாவது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ரோபோட்டில் உள்ள டீச் பட்டனில் உள்ள எமர்ஜென்சி பட்டனை ஆன் பண்ணலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வெல்டிங் ரோபோட் எப்படி ஆன் பண்ணுறதுன்ற பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் ஏதாச்சும் வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
Thank you.
Thank you.